நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லோருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றிகள். ஏன்னா ஒரு விவசாயியால் யூடியூப் நடத்த முடியுமா? நடத்த முடியும். 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை வர வைக்க முடியுமா? வரவழைக்க முடியும். இது என்னாலேயா முடிந்தது? கிடையாதுங்க. எல்லாமே உங்களால் முடிந்தது. நீங்கள் போட்ட லைக்கு காரணமாகத்தான் இந்த 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கின்றார்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ இல்லையோ, இந்த ஏழை விவசாயினுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு போனீங்க பாருங்கள், அந்த லைக்ஸ் தான் வந்து இன்றைக்கி 5 லட்சம் சப்ஸ்கிரைபரை எட்டுவதற்கான வாய்ப்பாக மாறி இருக்கிறது. பல நண்பர்களும் ஷேர் செஞ்சுருப்பீங்க, பல பேர் வீடியோவை பார்த்துருப்பீங்க. நல்லது எது, கெட்டது எது, எது திருத்திக் கொள்ளணும், எது தவறானது, எது தொடர வேண்டும் அப்படின்னு எல்லாவற்றையும் சுட்டி காட்டிய ஆசான்கள் நீங்கள் தானுங்க. உங்களால் மட்டும்தான் இது அத்தனையும் வந்து சாத்தியமாயிடுச்சு. அதனால் இந்த உயரமும் சரி, இந்த வெற்றியும் சரி உங்களுக்கு தானே அன்றி எனக்கு இல்லை. பல தருணங்களில் காசே வராது, இருந்தாலும் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த பேர் ஆதரவுனால் நான் தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு நாள் கூட நான் சோர்ந்து விடவே மாட்டேன். நம்மளை நம்பிய நம்முடைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்துடக்கூடாது. ஒரு 10,000 பேராவது வந்து நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்த்துருவீங்க. அதுவே எனக்கு பெரும் மகிழ்ச்சி. 10,000 பேர் நமக்காக காத்திருக்கின்ற பொழுது நம்முடைய உடல்நிலையெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி நான் கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கின்ற போதும் சரி, நான் விபத்தில் சிக்குகின்ற பொழுதும் சரி, எந்த தருணத்திலும் சரி, ரத்தம் ஒழுக ஒழுக கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் பார்த்து நீங்கள் ஓய்வெடுக்கக்கூடாது என்று கேட்ட நல்ல நண்பர்கள் தான் நீங்கள் அத்தனை பேரும். அதனால் உங்களுக்கு நன்றி சொல்வதனால் நான் ஒன்றும் குறைஞ்சிட போகிறதில்ல. உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய ஆதரவும் தான் இந்த உயரத்துக்கு என்னை கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படின்னு உங்களுடைய அத்தனை ஆதரவுகளுக்கும் ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி நான் நன்றி சொல்கிறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம செய்திக்கு போகலாம். இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, தூக்கி எறிந்த மோடி OPSக்கு அடித்த ஜாக்பாட்டு. கோலாகல சீனிவாஸ் அவர்கள் தந்தி டிவியில் பகிர்ந்து கொண்ட கருத்தை தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்க போகிறேன். நம்முடைய மோடி அவர்கள் கடந்த சனிக்கிழமை தமிழகம் வந்தார்னு தெரியும். நம்முடைய OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களுக்கு கடிதமே எழுதியிருந்தார். எங்கள் தொகுதியில் மத்திய அரசாங்கத்தின் பேரில் ஏகப்பட்ட நல்ல பணிகளை செஞ்சு முடிச்சிருக்கீங்க, அதை வந்து நீங்கள் தொடங்கி வைக்க போகிறீங்க, மக்களுக்கு அர்ப்பணிக்க போகிறீங்க, எல்லாமே நான் வேண்டுகோள் வச்சேன். அதை நீங்கள் நான் எம்பி இல்லைனா கூட ஏற்றுக்கொண்டு செஞ்சு முடிச்சிங்க. உங்களுடைய பெருந்தன்மையை நான் பாராட்டுகின்றேன். உங்களுக்கு நன்றி சொல்லணும். உங்களை சந்திப்பதற்கு ஒரு 5 நிமிஷம் நேரம் கொடுங்க அப்படின்னு வந்து OPS அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் கடிதம் வெளிப்படையாக எழுதி நேரம் கேட்டார். ஆனால் OPS அவர்களுக்கு தொடக்கத்தில் நேரம் ஒதுக்கியிருக்காங்க.
தூத்துக்குடி விமான நிலையத்தில் கண்டிப்பாக OPS அவர்கள் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் கடைசியில் நம்முடைய மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் OPS அவர்களை சந்திக்கவே இல்லை. குறிப்பாக சொல்ல போனோம்னா தமாக தலைவர் GK Vasan அவர்கள் சந்தித்தார், AC Shanmugam கூட சந்தித்தார். ஆனால் எப்பொழுதும் சரி மோடியுடைய விசுவாசி, பாஜக ஆதரவாளர்கள் என்று சொல்லிட்டு மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றால்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு, ஆடா பாஜக மதவாத கட்சி அதெல்லாம் தமிழகத்துக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கூட, அட யார் என் பின்னாடி நின்னாலும் நிற்காவிட்டாலும் பாஜக பின்னாடி நான் நிற்பேன். அதிமுக சிறுபான்மையர் மற்றும் பட்டியலின வாக்குகளை வாங்கித்தான் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டு வந்தது. அதிமுகவில் பயணித்த ஒரு நபர் வந்து பாஜக தான் என்னுடைய சித்தாந்தத்தினுடைய ஆதரவாளர், நானும் ஒரு சங்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு காவி வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு காவி துண்டெல்லாம் போட்டுக்கிட்டு குஜராத் முதலமைச்சர் பதவி ஏற்பதற்கெல்லாம் மெனக்கிட்டு போன நம் OPS அவர்கள் நம்முடைய தமிழகத்தில் நம்ம மோடி அவர்கள் கால் பதிக்கின்ற அந்த தருணத்தில் ஒரு 5 நிமிஷம் சந்தித்து சில விஷயங்களை பேச வேண்டும் என்று அனுமதி கேட்கின்ற போது அனுமதி கொடுக்கல. நம்ம OPS அவர்களை தூக்கி எறிந்தார்கள். ஆனால் OPS அவர்களுக்கு இன்னைக்கு ஜாக்பாட் அடித்திருக்கிறதாம். சரி, யாரை யாரையோ சந்தித்த நம்ம மோடி இவ்வளோ விசுவாசமாக இருந்த OPS அவர்களை எதற்காக சந்திக்கல அப்படின்ற சந்தேகம் உங்களுக்குள்ள இருக்கும். அதுக்கு கோலாகல சீனிவாஸ் அவர்கள் வந்து 3 விஷயத்தை சொல்றார். முதல் விஷயம், பாஜகவுக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் விசுவாசமாக இருந்தார், அதோடு சேர்த்து திமுகவுக்கும் விசுவாசமாக இருந்தாராம். கோலாகல சீனிவாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா அவர்கள் அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்துகின்ற அந்த தருணத்தில் OPS அவர்களை சந்திச்சுட்டு போகக்கூடாதா அப்படின்னு கேட்கின்ற பொழுது திமுகவுடன் நெருக்கமாக இருக்கிறாரே OPS தான், இரண்டாம் கட்ட தலைவர்களை எப்போதும் சந்திக்கின்றார், ஏன் ஸ்டாலினுடனே பேசக்கூடியவராக இருக்கின்றார், அதனால திமுகவுடன் நல்ல தொடர்பில் இருக்கிறாராமே அப்படின்னு சந்தேகத்தை எழுப்பிட்டு போனாராம் அமித்ஷா. அமித்ஷா சந்தேகம் எழுப்புகின்றார் என்றால் அவர்கிட்ட எத்தனை உளவு அமைப்புகள் இருக்கும், எத்தனை பேர் தகவல் தெரிவித்திருப்பார்கள். ஸோ அமித்ஷா அவர்கள் எத்தனையோ முறை வந்தார், ஆனால் ஒரு முறை கூட வந்து OPS அவர்கள் சந்திக்க முடியல. மோடி அவர்கள் எத்தனையோ முறை வந்திருக்காங்க, ஆனாலும் அவரையும் வந்து OPS வந்து சந்திக்க முடியல. அதுக்கெல்லாம் காரணம் பாஜகவுக்கு எந்த அளவுக்கு விசுவாசமாக இருக்கின்றாரோ அதே அளவுக்கு திமுகவுக்கும் அவர் விசுவாசமாக இருந்ததாக அமித்ஷாவுக்கு தகவல் போனது. இந்த இரட்டை நிலைப்பாடு நம்மளை காட்டி கொடுத்துடும், அதனால தயவு செய்து நம்ம பன்னீர்செல்வத்திடம் நெருக்கம் வேண்டாம் அப்படின்னு வந்து தூக்கி எறிந்து விட்டார்களாம்.
பன்னீர்செல்வம் பாஜகவை கைவிட்டு விட்டது என்ற விஷயத்தை எப்போது புரிந்து கொள்ள வேண்டும்? நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திப்பதற்காக அவருடைய ஆபீஸுக்கே போறாரு பன்னீர்செல்வம். ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அவரை சந்திக்கவே இல்லை. திரும்பி வந்து விடுகின்றார் பன்னீர்செல்வம். ஏங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்க வேண்டும் என்று போனீங்க, ஆனா அவங்களை சந்திக்கலையே அப்படின்னு சொல்லுகின்ற போது, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அண்ணா வரிகளை சுட்டி காட்டி விட்டு அழுது கொண்டே வெளியேறிவிட்டார். ஸோ அப்போதே பாஜக பன்னீர்செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கல. ஏம்பா, அதையெல்லாம் தாண்டி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய ஒரு வேட்பாளராக ராமநாதபுரத்தில் போட்டியிட்டார், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுகின்ற போது, பாஜக வந்து OPS அவர்களை வந்து வேட்பாளராக நிறுத்தலை. OPS அவர்களை நிறுத்தினது யார் தெரியுமா? டிடிவி தினகரனும் நம்ம அண்ணாமலை அவர்கள் தான். அண்ணாமலையுடன் நெருக்கமாக இருந்தார் OPS. அதனால் OPS அவர்களை கைவிட்டுடக்கூடாது. நமக்கு 2019 தொடர்ச்சியாக பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய OPS அவர்கள் தான். மற்றவங்களாம் கூட இருந்தாங்க, போனாங்க, வந்தாங்க, அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் OPS பொறுத்த வரைக்கும் 2019 தொடர்ச்சியாக வந்து பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, OPS அவர்களால் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு வரும். அந்த அரசியல் சாணக்கியத்தனத்தினாலும் OPSக்கு அமித்ஷா கிட்ட பேசி ஒரு சீட்டை வாங்கி கொடுத்தவர் நம்ம அண்ணாமலை. அதனால தொடக்கத்திலே வந்து OPS அவர்களை பாஜக நிராகரித்து விட்டதாக கோலாகல சீனிவாஸ் அவர்கள் சொல்றார். அதுக்கு காரணம் அவர் பாஜகவுடன் நெருக்கமாக இருந்தாலும் நம்பிக்கைக்குரியவராக இல்லை அப்படின்னு சொல்றார். ரெண்டாவது, நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வேட்பாளராக தன்னுடைய செல்வாக்கை நிரூபிச்சாரு. ஆனா ஒரு தலைவராக அவர் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்கவே இல்லை. பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு மட்டும் ஏங்க சீட்டு கொடுக்குறீங்க, என்னுடைய ஆதரவாளர்கள்னு சொல்லிவிட்டு எத்தனையோ ஆளுமை இருக்காங்க, ஒரு 5 சீட்டு கொடுங்க பாஜக சார்பில், அந்த 5 பேரையும் நான் தென் மாவட்டத்தில் நிற்க வைக்கிறேன், பாருங்க அவங்களுடைய செல்வாக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேருக்கு சீட்டு வாங்கி அந்த 5 பேரும் தோத்திருந்தா கூட பரவாயில்ல, 2ஆம் இடமோ 3வது இடமோ வந்திருந்து முக்குலத்தோர் சமூகமானது என் பின்னாடி எப்படி இருக்கிறது, எப்படி இருக்குது பாரு அப்படின்னு வந்து ஒரு தலைவனாக நிரூபித்திருக்க வேண்டும். ஒரு வேட்பாளராக ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவருடைய செல்வாக்கை நிரூபிச்சாரு. 33% வாக்குகளை வாங்கினாரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு தலைவனாக அவர் நிரூபிக்க தவறிட்டார். அதனால தான் பாஜக அவர் மீது நம்பிக்கை வைக்கல. எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டணியை உருவாக்கணும்னு நினைச்சார், ஆனால் கூட்டணி கிடைக்கல. ஒரு தலைவனாக சோர்ந்து விட்டாரா? ஸோ எந்த ஒரு விஷயத்துக்காகவும் பாஜக விட்டு கொடுக்கல.
என்னடா இது கூட்டணி வரலையே, மீண்டும் பாஜக போய் சேர்ந்துக்கலாமா அப்படின்னு நாடாளுமன்ற தேர்தலில் பேக் அடிக்கல, தனித்தே நிற்போம், இழப்பதுக்கு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ஒரு ஆள் இருந்தான், அவனையும் கட்சி விட்டு நீக்கிட்டோம் எம்பியா. அதனால இனி வெற்றி பெறுவது வந்து நமக்கு எந்த விதத்திலும் சாதகமாக இருக்க போதில்லை, எந்த விதத்திலும் பாதகமாக இருக்க போதில்லை. பாதகமாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் என்று சொல்லிட்டு தலைமை பண்புடன் வந்து தமிழகம் முழுவதும் தேமுதிக வச்சுக்கிட்டு மற்றும் எஸ்டிபிஐ கட்சி வச்சுக்கிட்டு தேர்தலில் களம் கண்டாரு நம்ம இபிஎஸ். ஒரே ஒரு முகம்தான் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்தார். விழுந்த 20.5 ஓட்டுகளும் இபிஎஸ்க்கு தான் விழுந்தது. ஸோ நஷ்டமோ லாபமோ வந்து எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கின்றார். திமுகவுடைய வழக்குகளாக இருந்தாலும் சரி, பாஜக தந்த நெருக்கடிகளாக இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் போய் தந்த டார்ச்சராக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் ஒரு தலைவனாக எதிர்கொண்டார். கட்சியும் வந்து தன்னுடனே வச்சுக்கிட்டாரு, எல்லாரையும் வழிநடத்தி சென்றார். இந்த தலைமை பண்பு ஓபிஎஸ் கிட்ட கிடையாது. தலைமை பண்பு இல்லை என்றால் யாராவது சொல்வதை தான் கேட்கணும். ஆனால் யாராவது சொல்வதை கேட்கின்ற பொழுது அவங்கள பன்னீர்செல்வம் எந்த அளவுக்கு நம்புறாருன்னு தெரியல, நம்பினவங்க பன்னீர்செல்வத்தை எந்த அளவுக்கு காப்பாத்தினாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இப்போ மூன்றாவது பிரச்சனை, நம்ம ஓபிஎஸ் உடன் இருந்தவங்க யாருமே வந்து பாஜகவுக்கு விசுவாசமா இல்லை. அவங்க அத்தனை பேரும் பாஜக வேண்டாம் என்ற மனநிலையுடன் தான் இருந்தாங்க. இப்போ பேட்டியளித்திருக்கின்றார், உங்க எல்லாருக்கும் தெரியும், செஞ்சி ராமச்சந்திரனா, பண்ருட்டி ராமச்சந்திரன். ஆமா, தந்தி டிவியில் அவர் என்ன சொல்றாரு? பாஜக தீய சக்தின்னு சொல்றாரு, தமிழகத்துக்கு வேண்டாம் என்று சொல்றாரு, திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் சொல்றாரு. இனிமே அரசியல் களம் என்பது தவெக மற்றும் திமுக தான். அதிமுக பாஜக கூட்டணி மக்கள் புறக்கணிச்சிருவாங்க, வெற்றி பெறவே பெறாது. 2019 ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவுடன் தான் இருக்கின்றார். ஆனா 2021 அதுவும் பன்னீர்செல்வத்தை விட்டு பிரியாதவராக பன்னீர்செல்வத்துக்கு ஆலோசகராக இருக்கின்றார். அப்போதெல்லாம் பாஜக தீய சக்தின்னு தெரியல, தமிழ்நாட்டு மக்கள் வெறுக்க போற கட்சின்னு தெரியல. ஆனால் இவரெல்லாம் வந்து எப்படி வந்து ஓபிஎஸ் அவர்களை பாஜக விசுவாசமா வந்து வழிநடத்தி வந்திருப்பாரு? ஸோ உள்ளத்துல ஒன்று வெளியில ஒன்று என்று சொல்லிட்டு சுயநலத்துடன் வந்து ஓபிஎஸ் பின்னாடி இருக்கிறவங்க வந்து வேலை பார்த்துருக்காங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ன சொல்றாரு? நமக்கு பாஜகவில் மரியாதை இல்லை, நாம ஏன் அங்க இருக்கணும், நாம ஏன் விஜய் கட்சிக்கு போகக்கூடாது அப்படின்னு வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்றார். முதல்ல விஜயுடன் சேர்ந்து அரசியல் செய்யுங்க, அதற்கு பிறகு வெற்றி பெறுவதை பற்றி சிந்திக்கலாம் அப்படின்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து சொல்றார். மொத்தத்துல தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத கட்சி என்றால் இத்தனை ஆண்டு காலம் பாஜக பற்றி கருத்து தெரிவிக்காம பாஜக எங்களை கைவிடாது என்று ஏன் சொல்லிட்டு இருந்தாரு? அதனால பன்னீர்செல்வத்துக்கு பின்னாடி இருந்தவங்க அத்தனை பேரும் பாஜக எதிரானவராக இருந்தாங்க. பன்னீர்செல்வத்தையும் காப்பாற்ற முடியாதவர்களாக இருந்தாங்க. ஆனால் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற நினைவுடனே இருந்தவங்க. பன்னீர்செல்வம் எக்கேடு கெட்டு போனாலும் என்ன, நமக்கு அரசியல் நகர்கிறதா, எடப்பாடியை திட்டணுமா, அவ்வளவுதான். பண்ருட்டி ராமச்சந்திரன் மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் தெரியும் பெங்களூரு புகழேந்தி அவர் யாருடன் இருந்தார், யாரை பற்றி திட்டிட்டு இருந்தார், அதோட யாருடன் கூட்டணியில் இருந்தார், யாரை போய் சந்தித்தார். ஸோ எல்லாமே வந்து ஸ்டாலின் ஐயாவை சந்தித்தவர் தான் புகழேந்தி. இவங்களாம் தான் பன்னீர்செல்வத்துடன் இருந்தவங்க. அதனால் ஒரு தலைவனாக தன்னுடைய செல்வாக்கை அவர் நிரூபிக்கல பன்னீர்செல்வம். ரெண்டாவது, தன்னுடன் இருந்தவங்க வந்து துரோகிகளாக இருந்தாங்க. பாஜகவுக்கும் சரி பன்னீர்செல்வத்துக்கும் சரி சுயநலவாதிகளாக இருந்தாங்க. அதான் காரணம். பன்னீர்செல்வமே திமுகவுடன் தொடர்புல இருந்தாங்க அப்படின்ற விஷயம் தெரியுது. இப்போ பாஜக தூக்கி எறிந்து விட்டது, வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற போது இன்னும் பாஜக எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கல. ஆனால் பன்னீர்செல்வத்துடன் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து பாஜக எதிராக கருத்து தெரிவித்து விட்டார்கள், கொதித்து எழுந்துட்டாங்க. பன்னீர்செல்வம் அமைதியாக தான் இருக்கின்றார். பாஜகவும் நான் இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் அமைதியாகத்தான் இருக்கிறது. இதில் கோலாகல சீனிவாஸ் அவர்கள் இன்னொரு செய்தியை சொல்றார். அது வேண்டுமானால் பன்னீர்செல்வத்துக்கு ஜாக்பாட்டா இருக்கலாம். என்ன தெரியுமா, நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து சிங்கப்பூர் போனாராம். அப்படி சிங்கப்பூர் போகின்ற தருணத்தில் தாவேக்காவுடைய நிர்வாகி சிங்கப்பூர்ல இருந்தாராம். பன்னீர்செல்வத்தை சந்தித்து பேசினாராம். ஏற்கனவே உங்க மகனை பொறுத்த வரைக்கும் ஒரு அமைப்பு தொடங்கியிருக்கின்றார். அந்த அமைப்பு விஜயுடன் சேர்ந்து தான் வேலை பார்க்குது. உங்க பையனும் விஜய்க்கு ஆதரவாக தான் இருக்கின்றார். நீங்க பாஜக சீட்டு வாங்கினீங்கன்னாவோ இல்லை உங்க பையனுக்கு பாஜக சீட்டு கொடுத்தாங்கன்னாவோ அங்க போட்டியிட போறீங்க. இல்லை என்றால் தாவேக்காவுடன் தான் உங்களுடைய அரசியல். உங்க பையன் முடிவு பண்ணிட்டாரு. நீங்க வந்தீங்கன்னா தவேக்காவால வந்து அவைத்தலைவர் போஸ்ட் தரும். அப்படி இல்லையா நீங்க ஒரு கட்சி தொடங்கிக்கங்க, தவேக்காவுடன் கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்களாம். பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னார்னு தெரியல. அதனால கடைசியாக பன்னீர்செல்வம் அவர்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அந்த ஆலோசனை கூட்டத்தில் பன்னீர்செல்வம் என்ன சொன்னார்? தொடக்கத்திலிருந்தே நாம யாருக்கு, விஜய் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றோம். அவர் எந்த விதத்திலும் சரி தவறான வழி போல இல்லைங்க. அடுத்த தேர்தலில் கூட்டணி வைப்பீங்களா, போக போக தெரியும், செப்டம்பர் 4க்கு பிறகு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கும் நாங்கள் விஜய்க்கு ஆதரவளிக்காம இருந்ததே கிடையாது, விஜய்க்கு முழு ஆதரவு அளித்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆதரவாளராகவே வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் மாறிட்டார். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்துக்கு இரண்டே ரெண்டு வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒன்று, துக்ளக் ரமேஷ் அவர்கள் சொல்கிற மாதிரி பாஜகவில் இணையணும். ஆனால் பாஜகவில் இணைந்தால் பாஜக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா நம்பிக்கைக்குரியவராக நம்முடைய பன்னீர்செல்வம் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் பன்னீர்செல்வத்துக்கு இயற்கையாக ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன வாய்ப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிடிவி தினகரனுடன் வந்து கட்சியில் இணைஞ்சிடலாம். அவர் கட்சியெல்லாம் தொடங்கி வழிநடத்த மாட்டார் நம்ம பன்னீர்செல்வம், அந்த அளவுக்கு ஆளுமை கிடையாது. இன்னைக்கு கட்சி தொடங்கின நம்முடைய விஜய்க்கு பின்னாடி போயிட்டு அவைத்தலைவர் போஸ்ட் வாங்கினார்னா அவர் வந்து அதிமுகவில் எத்தனையோ பதவிகள் வகித்திருக்கின்றார். அது அந்த பதவிக்கான அழகுங்களை அவருடைய அனுபவத்துக்காக அது ஒரு அழகும் இல்லாமல் போயிடும். அதனால் அவர் டிடிவி தினகரனால் அடையாளப்படுத்தப்பட்டார், சேர்மன் ஆக்கப்பட்டார். அதனால் டிடிவி தினகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டு அங்கே போய் சேர்ந்தார்னா அது நல்லா இருக்கும். டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் தொடர்கின்றார். அதனால் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் ஒரு சீட்டு வாங்கி கொடுத்துருவாரு. அவங்க பையனையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைச்சிடலாம். ஸோ அங்கிருந்து செயல்பட்டால்தான் பன்னீர்செல்வத்துக்கு எதிர்காலம். ஆனால் நான் விஜயுடன் வந்து கூட்டணி வைக்க போகிறேன், தனி கட்சி தொடங்க போகிறேன்னா அது அவருக்கு ஜாக்பாட்டாக அவர் நினைக்கலாம். ஆனால் அது அவருக்கு பெரும் அழிவை தரும். டிடியுடன் போகிறது தான் பன்னீர்செல்வத்துக்கு ஜாக்பாட். என்னை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக இப்போது பாஜக பன்னீர்செல்வத்தை நம்பலை. மோடி அவர்களே வந்து வெளிப்படையாக நான் சந்திக்க போகிறேன் என்று கேட்ட பிறகு கூட அவரை சந்திக்காம தூக்கி எறிந்து விட்டார்கள் என்றால் நம்ம பன்னீர்செல்வத்துக்கு பாஜக இடமில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, பன்னீர்செல்வத்தை அண்ணாமலை அவர்கள் வந்து நெருக்கமாக வச்சிருந்தார். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முக்குலத்தோர் வாக்கானது பாஜக கிடைக்கும், இல்லை பன்னீர்செல்வத்தின் பின்னாடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனால் முக்குலத்தோர் செல்வாக்கு என் பின்னாடி தான் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு இதுவரைக்கும் ஒரே ஒரு மாநாடு, ஒரு பேரணி எதுவுமே பண்ணல. மாவட்டந்தோறும் ஆலோசனை கூட்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி காலில் கூட விழுறோம், எங்களை சேர்த்துக்குங்க அப்படின்ற அதிருப்தி குரல் தான் கேட்கிறது. நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அவர்களை கூட தனக்கு ஆதரவாளர்களாக வச்சுக்கல. நம்மளுக்கு எதிர்காலம் இருக்குதுப்பா, கவலைப்படாதீங்க என்று அவங்களுடைய நிர்வாகிகளுக்கு வந்து நம்பிக்கை ஊட்டல. அப்படி இருக்கும்போது பன்னீர்செல்வம் வந்து செல்வாக்கு இழந்த தலைவராக இருக்கின்றார் அவங்க சமூகத்தின் மத்தியிலே. ஸோ இந்த காரணங்கள்லாம் வச்சு தான் நம்முடைய OPS அவர்களுக்கு நம்ம மோடி அவர்கள் சந்திப்பதற்கு வாய்ப்பு தரல அப்படின்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விஜயுடன் கட்சி தொடங்கி போகலாம், ஆடா நம்மளுக்கு வாய்ப்பே இல்லையாடா, அங்கே தாண்டா வாய்ப்பு என்று போகலாம், அது ஒரு ஜாக்பாட்டுன்னு அவர் நினைக்கலாம். ஆனால் அவருடைய அனுபவத்துக்கும் அவர் வகித்த பதவிக்கும் அது அழகில்லை. திமுகவுக்கு போகலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆண்டாண்டு காலமாக பன்னீர்செல்வம் அவர்கள் திமுகவுடன் தான் கைகோர்த்துக்கிறாரு, திமுகவுடைய கைகூலி தான். அதாவது பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து துரோகி, திமுக ஆதரவாளர் என்று சொன்னது உறுதியாயிடும். அதனால் திமுக போகிறது தப்பு. சரி நண்பர்களே, பன்னீர்செல்வத்துக்கு எதிர்காலம் இல்லை, விஜயுடன் போனால் ஜாக்பாட்டா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.